மார்னிங் ஒரு ஆக்சிடென்ட். ஒரு பையனோட நிலைமை ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு. அதுல ஒரு பொண்ணு ரெண்டு பசங்க சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்க யாரு என்னன்ற விஷயம் இது வரைக்கும் தெரியல.
வணக்கம் சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் இன்றைய எமது கதைப்பமா நேரலையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். ஆம், உங்களுக்கு தெரியும், எமது கதைப்பமா நேரலையில் நாம் ஒரு அதிதியை அழைத்து வந்து உங்களோடு நேரலையில் கதைக்க விடுவது வழக்கம். அந்த வகையில் நான் இன்று ஒரு ஒரு முக்கியமான ஒரு அதிதியை அழைத்து வந்திருக்கின்றேன். அவரை ஆஸ்திரேலியாவிலிருந்து தான் அழைத்து வருகின்றேன். அவர் சிட்னியில் இருக்கிறார், நான் மெல்பர்னில் இருக்கின்றேன். அவர் உண்மையிலேயே ஒரு நீண்ட காலமாக ஒரு திரை ஆர்வலராக இருக்கிறார், திரை இயக்குநராக இருக்கிறார். அதுபோலவே இன்னும் பல விடயதானங்களை கொண்டு நடத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவரை நான் நிச்சயமாக எமது கதைப்பமா நேரலைக்கு அழைக்க வேண்டும் என்று இருந்தேன். அந்த வகையில் அவர் இன்று நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார். அவரை நாங்கள் இணைத்துக் கொள்வோம் எமது நிகழ்ச்சியோடு. நான் எல்லா நேரங்களிலும் சொல்வது போல இது ஒரு நேரலை நிகழ்ச்சி. எனவே நேரலை நிகழ்ச்சியில் நீங்கள் தாராளமாக அவருடன் உங்களது கேள்விகளையும் நீங்கள் இணைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இதை ஒளிப்பதிவு செய்யாமல் நேரலையாகவே நடத்துகிறேன். அதன் பிறகு சில காலங்களுக்கு பிறகு நான் இதை சில சில துணுக்குகளாக எமது கதைப்பமா நேரலையை நான் எமது Num Tamil பக்கத்தில் தருவது வழக்கம். என்றாலும் நேரலையில் நீங்கள் அவரோடு கதைப்பதற்கு தயாராக இருந்தால் இப்போது எமது கதைப்பமா நேரலையோடு இணைந்து கொள்ளுங்கள். என் எஸ் தனபால சிந்து சுந்தரம் அவர்கள் இப்போது இணைகிறார் சிட்னியிலிருந்து. வணக்கம் ஐயா.
வணக்கம் சர்தார். வணக்கம் Num Tamil நேயர்களே.
ஆ உங்களை எனது கதைப்பமா நேரலையில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உண்மையில் நீண்ட நாட்களாக நாங்கள் இது சம்பந்தமாக பேசி வருகின்றோம். ஆனால் அதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இன்றுதான் அமைந்திருக்கிறது. அந்த வகையில் உங்களை எனது Num Tamil கதைப்பமா நேரலைக்கு அழைத்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி. சரி, எனது கதைப்பமா நேரலையில் ஒரு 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 விடயத்தை முக்கியமான விடயமாக வைத்திருக்கின்றேன். அதை எல்லா இட எல்லா நேரங்களிலும் நாங்கள் அதை சொல்வது வழக்கம். இன்றும் நான் அதை கேட்ப கேட்கப் போகிறேன் உங்களிடம். அதாவது S N S Thanabalasundaram அவர்கள் தனபாலசுந்தரம் அவர்கள் பிறந்த ஊர், படித்த பாடசாலை, அம்மா அப்பா பெயர், இவற்றை பல இடங்களில் பதியும் வசதி வாய்ப்புகள் அல்லது சந்தர்ப்பங்கள் அமையாது.
வணக்கம்.
இதை நம் தமிழில் பதிய வேண்டும் என்பது எனது விருப்பம். எனவே அந்த விடயங்களை பதிந்தால் நன்றாக இருக்கும். நீங்கள் கூற விரும்பும் விடயங்கள், நீங்கள் கூற விரும்பும் உங்கள் ஊர், அம்மா அப்பா பெயர்.
நிச்சயம், நிச்சயமா. அந்த அந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முதல், நான் நான் பேசுறது
ஓ, தெளிவாக கேட்கிறது.
உங்களுக்கு உட கொஞ்சம் உடையுதா? தெளிவா கேக்குதா?
இல்லை இல்லை, தெளிவாக தெளிவாக கேட்கிறது.
நீங்க
நான் பேசுவது உங்களுக்கு கேட்கிறதா?
நீங்க பேசுறது நான் கொஞ்சம் உடைஞ்சு வர்ற மாரி இருக்குது. சரி, எனிவே என் எஸ் தனபாலசுந்தரம்.
ம்.
என்னுடைய சொந்த இடம் அ ஸ்ரீலங்காவுல காதலியார் சமளங்குளம் என்ற ஒரு ஊர்.
ம்ஹும்.
நிறைய பேருக்கு இது எங்க இருக்குன்னு கூட தெரியாம இருக்கும். முல்லைத்தீவு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது.
நானும் இன்றைக்கு தான் கேட்கிறேன்.
என்னுடைய அப்பாவுக்கு பேர் சிவகுரு.
ம்ஹும்.
என்ன சொன்னீங்க?
இல்ல, அந்த அந்த ஊர் பேரை நான் இன்றைக்கு தான் கேட்கிறேன்.
உடையுது. அப்பாவுக்கு பேர் சிவ சிவகுரு. அம்மாவுக்கு பேர் அருளம்மா.
ம்ஹும். ம்ஹும்.
காதலியார் சமளங்குளத்துல.
ஆ, எமது
ஓ! காதலியார் சமளங்குளம். திரும்ப சொல்றேன் ஏனெண்டா, அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம். நிறைய பேருக்கு அப்படி ஒரு ஊர் இருக்கிறதே தெரியாது.
ம்ஹும்.
ஆனா அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடம். பேர்லயே தெரியுதே காதலியார்.
ம்ஹும். <laughs> ஆ.
ம். நான் படிச்சது முள்ளியவள வித்யானந்தா காலேஜ்ல.
ம்ஹும். ம்ஹும். சொல்லுங்களேன். அப்ப அந்த காதிலியார் காதிலியார் ஊரை பத்தி கொஞ்சம் கேட்போமே.
அ அதுக்கு பிறகு ஓ! இது பழைய அரசியலுக்குள்ள போகுது. பண்டாரவன்னியன் காலத்துல பண்டாரவன்னியனுக்கு ஒரு காதலி இருந்திருக்கிறா தெரியுமா? அந்த பண்டாரவன்னியன்ட இது அவருக்கு ஒரு காதலி இருக்கிறா.
ம்ஹும்.
அந்த காதலி பிறந்த இடம் தான் இந்த சமளங்குளம் என்ற இடம். அந்த காதலிக்கு பிறகு அதுல ரெண்டு விதமான கருத்துகள் இருக்குது.
ஓ!
இதுல எது சரியன்றது உண்மையா எனக்கும் தெரியாது.
ம்ஹும். ம்ஹும்.
அவர் காதல் காத ரெண்டு பேரும் காதலிச்சு கொண்டிருக்கிற டைமிலே அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்குது. கொஞ்சம் காலம் வரையில. இவர் என்ன கைவிட்டுட்டாரோன்னு சொல்லி இந்த அம்மா என்ன செய்திருக்கிறா, போய் அக்கறையில இருந்து இருந்து ஒரு நஞ்சு கிழங்குல பிடுங்கி சாப்பிட்டு, சாப்பிட்டு, சாப்பிட்டு அதாலேயே செத்து போயிருக்கிறார். அவர் வரமாட்டார் என்று அவரு துக்கத்துல.
ஓ! ம்ஹும்.
ஓ! அப்ப அ இதே இது இதே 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 ஒரு படமா எடுக்கலாம் போல இருக்கு.
அந்த அ அ அ ஓ! அந்த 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 காதலியின் பேர் குருவிச்சி நாச்சியார்.
ஓ!
எங்கட எங்கட ஊருக்குள்ளால ஆறு ஓடுது. அந்த ஆத்துக்கு பேர் குருவிச்சி ஆறு.
Okay, okay. ம்ஹ்ம்.
அதுலேருந்து ஒரு ரெண்டரை மூன்று மைல் தூரத்தில கச்சிலமடுன்ற இடம் இருக்குது. அங்க தான் பண்டாரவன்னியன் கடைசியா தோற்கடிக்கப்பட்டது என்று ஒரு நினைவு கல் எல்லாம் வச்சு எல்லாம் இருக்கிறாங்க. ஓ! அப்படியே அந்த பழைய அரசியலுக்கு மிச்ச நெருக்கமான ஒரு இடம் தான் இந்த காதலியார் சம்பவம்.
ம்ஹ்ம். ஓ! ஆனா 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 பண்டாரவன்னியன் உண்மையிலேயே அந்த லேடிய ஏமாத்தினாரா?
சரி, நீங்க சொன்ன மாரி ஒரு படம்
அல்லது <laughs> இல்ல அந்த பண்டாரவன்னியன் ஓ!
இல்ல அந்த விஷயத்துல தான் ஒரு ரெண்டு விதமான
ஓ! சொல்லுங்க.
இல்ல அ எடுத்தோனே ஒரு ஒரு மனுஷன பற்றி கூடாம சொல்லக்கூடாது. அதுல ரெண்டு விதமான கருத்து இருக்கு.
அ.
அவர் எங்கேயோ போன இடத்துல டெல்லி போச்சுன்ற மாரி. இப்ப மாதிரி இல்லையே போன ஒரு போன இடத்துல அவர் வந்த வரும் வரைக்கும் அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது.
ஓ!
அந்த மாதிரி.
இப்ப இப் இப்ப மாதிரி வைஃப்க்கெல்லாம் வீடியோ கால் எடுத்து காட்ட இயலாதே. நாங்க இந்த இங்க தான் இருக்கிறேன்னு சொல்லி எல்லாம் காட்ட இயலாதே அந்த காலத்துல.
ஆ வைஃப்க்கு நாங்க குடுக்க காட்ட முடியாது.
<laughs>
இல்ல வைஃப்க்கு நாங்க காட்டாவிட்டாலும் அவங்களுக்கு அந்த லொகேஷன் இதுல கண்டுபிடிச்சுடுவாங்க. நான் எங்க நிக்கிறேன்னு.
கண்டுபிடிச்சு. <laughs> ஓகே, ஓகே.
எங்கட எங்கட ஆடியோல சின்ன பிரச்சனை இருக்குதுன்றது.
இல்ல நான் பே நீங்கள் பேசுறது எனக்கு தெளிவா கேக்குது. அ நீங்க பயமில்லாம பேசுங்கோ. அது சரியா தான் போய் கொண்டிருக்கு.
ஆனா நீங்க பே நீங்க பேசுறது எனக்கு கொஞ்சம் உடைஞ்சு தான் வருது.
சில நேரங்கள்ல நான் பேசுறது உங்களுக்கு நான் பேசுறது உங்களுக்கு தெளிவில்லாம இருக்கும். ஓகே. சரி. பரவாயில்ல. அது உங்கள நிகழ்ச்சி தானே, நீங்க தானே பேசப் போறீங்க கூடுதலா.
ஆஹா.
அதால நீங்கள் அத நான் நான் அ சோ கேட்க வர்றது கிரகிச்சு பேசலாம் உண்மையில. அ சரி, ஓகே. ஆனால் இப்ப அந்த ம அந்த ரெண்டு கதையும் நீங்க சொல்லலையே. ஒரு கதை வந்து அது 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 என்ன கதை? அது உண்மையில பண்டாரவன்னியன் அந்த ப அந்த லேடிய ஏமாத்தினாரா? இல்லாட்டி இல்லையா? அது என்ன ரெண்டு கதை? அத சொல்லுங்க. கேட்போம்.
<chuckles> இல்ல ஒரு ஒன்று ஒன்று வந்து அவர் எங்கேயோ போன இடத்துலயே ஏதோ சண்டை நடந்தது அப்படி அப்படின்னு சொல்லி அவர் வரையலாம் போச்சுதுன்றும், பிறகு வரைக்குள்ள வர்றதுக்கு முதலே இவ செத்து போனான்ற மாரியும், அதுதான் மேலெழும்பி நிக்குது.
ம்ஹ்ம்.
மற்றது ஒன்று சும்மா அ ஒரு அவரு அவருக்கு விருப்பம் இல்லாம தான் விட்டிருக்கிறாருன்ற மாரி அது அது பெரிய இதா இல்ல. அ எழுத புத்தகங்கள்ல எழுதப்பட்டது இப்படி அவர் போன இடத்துல டிலே ஆகுனதுன்றதுதான்.
ம்ஹ்ம். சரி. ஓகே. இப்போ அ உண்மையில கானாதானா அவர்கள் கனாதனா அ உங்களோட வீட்டில இருந்தே தான் இல்ல உங்களோட உங்களோடது உங்களோடது வீட்டில இருந்தே தான் வணக்கம் வந்திருக்கு.
ம். என்னங்க இது? இந்த ஆடியோ வந்து எனக்கு திருப்தியா இல்ல.
அதுபோல உங்களோட வீட்டில இருந்தே தான் I can listen clearly என்று சொல்லியிருக்கிறாங்க. அவங்களுக்கு கிளியரா கேக்குதாம். நீங்க கவலைப்படாம பேசுங்க.
நீங்க உங்களோட உங்களோட ஆடியோ உங்களோட ஆடியோ ஆடியோ முடிஞ்சால் உங்களோட ஆடியோட சத்தத்தை ஓ
ஆ சரி, சரி. ஓகே. ஏன்னா சில நேரங்கள்ல நீங்க என்ன என்னோட சொல்றது சரியா வரல, உடைஞ்சு வருது.
கேளுங்க, எதுல கேட்கறதுனால.
ஓகே, உங்களோட சத்தத்தை கொஞ்சம் கூட்டி வச்சீங்கன்னா சில நேரங்கள் அல்லது ஹெட்செட். ஆ எஸ், அது அது நல்லது. நீங்க ஹெட்செட் பாவிங்க. ஹெட்செட் இல்ல போன்ல பாவிக்காதீங்க, நீங்க லேப்டாப்ல தான் பாவிக்க வேணும் ஹெட்செட். ஏன்னா நான் சொல்றது லேட்டா தான் உங்களுக்கு கேட்கும்.
ம்.
இல்ல போன்ல போன்ல கேட்டீங்கன்னா உங்களுக்கு லேட்டா தான் கேட்கும். நீங்க லேப்டாப்ல ஹெட்செட்டை போட்டீங்கன்னா, இப்ப நான் போட்டிருக்கிற மாதிரி ஹெட்செட்டை லேப்டாப்ல போட்டீங்கன்னா தான் சரி.
லேட்டா தான் கேட்குது.
சரி, ஓகே, don't worry, அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அஹ், அஹ், சில நேரங்களில் இப்படி ஆம், சில நேரங்களில் இப்படி நேரலைகள் செய்யும் போது இப்படியான சில சிக்கல்கள் வருவது வழக்கம். ஆனால் நான் நினைக்கிறேன் அதை நாங்கள் சரி செய்து கொண்டு நாங்கள் தொடர்வோம். அவர் இப்போது ஹெட்செட்டை சரி செய்து கொண்டிருக்கின்றார் லேப்டாப்பிலிருந்து. இந்த நிகழ்ச்சியை தொடங்குவதற்காக பார்ப்போம். இப்போது நான் நினைக்கின்றேன் இப்போது அது சரியாக இருக்க வேண்டும், எமது பிரச்சனை சரியாக இருக்க வேண்டும்.
சரி.
இப்போது நான் பேசுவது உங்களுக்கு ஒரு அளவுக்காவது கேட்கும்னு நினைக்கிறேன் ஆரம்பத்தை விட. ஆ வணக்கம் சர்தார் அண்ணா, வாழ்த்துக்கள் தனபால சுந்தரம் ஐயா என்று உங்களுக்கு இலங்கையிலிருந்து வாழ்த்து வந்திருக்கிறது. உங்கள் ஊர் பக்கத்திலிருந்து தான் வாழ்த்து வந்திருக்கிறது.
அப்படியா?
வணக்கம்.
அதுபோலவே நான் நினைக்கிறேன் நான் நினைக்கிறேன் உங்களது பக்கத்திலிருந்தும் ஒரு கமெண்ட் வந்திருக்கிறது. அருமை சத்தார் வாழ்த்துக்கள் என்று உங்களோட மனைவி தான் அந்த கமெண்ட்டையும் போட்டிருக்கிறா போல.
ஓ!
<laughs> சரி, ஓகே. இப்போ நீங்கள் பொதுவாகவே இந்த வெளிநாட்டுக்கு வர்றவங்க வந்து வெளிநாட்டுக்கு வர்றாங்க, வெளிநாட்டுக்கு வந்து ஏதோ உழைக்க வர்றோம் அல்லது நாட்டுல ஒரு அரசியல் பிரச்சனை காரணமாக வாரோம், அது வேற விஷயம். ஆனா நீங்க இப்போ இங்க இங்க வந்து இந்த ஓ நாட்டுக்கு வந்து மற்ற வேலைகளை செய்து கொண்டு ஏன் சினிமாவை ஒரு ஒரு இன்னும் ஒரு கையில் எடுத்தீர்கள்?
ஓ! சொல்லுங்க.
பொதுவாகவே எல்லோரும் வருவது பணம் சம்பாதிப்பதற்கு. ஆஸ்திரேலியா என்பது ஒரு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மண் அப்படின்னு சொல்லுவார்கள். எல்லோருமே வருவது பொதுவாகவே ஆஸ்திரேலியாவுக்கு வந்தால் எல்லாருமே பணம் சம்பாதிப்பதைத்தான் தேர்ந்தெடுப்பார்கள். நீங்கள் பணம் செலவழிப்பதை தேர்ந்தெடுத்திருக்கிறீர்கள். ஏன்?
அந்த ஹெட்செட்டும் எனக்கு சரியா வரையலைங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது ஆடியோல. கிளியரா கேக்குதா? ஓகேயா இருக்கா?
கேக்குது கேக்குது. ஓகே, நான் உங்களோட உங்களோட போனுக்கு ஒரு உங்களோட போன்ல உங்களோட வாட்ஸ்அப்ல ஒரு லிங்க் அனுப்பி இருக்கிறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி வைஃபுக்கு அவங்க உங்களோட போன்ல இருந்து கனெக்ட் பண்ண சொல்லுங்க. இப்போ கனா தானா அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தால் இப்போது அவரது வாட்ஸ்அப்பில் நான் ஒரு லிங்க் அனுப்பியிருக்கிறேன்.
அது அதுல வரட்டா?
அந்த லிங்கில் கனெக்ட் செய்தால் நன்றாக இருக்கும். முடிந்தால் அதை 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 முயற்சித்து பார்ப்போம்.
சரி, மன்னிக்க வேண்டும். சரி, இப்போது நான் மற்றொரு விடயத்தை சொல்ல வேண்டும். இந்த நேரத்தில் எமது NumTamil கதைப்பமா நேரலையில் நாங்கள் நிகழ்ச்சிகளை இப்படி செய்வது வழக்கம், நேரலையில் செய்வது வழக்கம். எனவே நேரலையில் செய்யும் போது இப்படியான சில சில சிக்கல்கள் வருவதும் வாடிக்கைதான். ஆனால் உண்மையில் நாங்கள் அதை சோதித்து பார்க்கும்போது நாங்கள் ஆரம்பத்தில் இதற்கு முதலும் நாங்கள் நன்றாகத்தான் பேசிக் கொண்டிருந்தோம். என்றாலும் அது இதில் ஏதோ ஒரு தொழில்நுட்ப சிக்கல் இருப்பது போல் தான் தெரிகிறது. பார்ப்போம், அவர் தனது கையடக்க தொலைபேசியில் வந்து நிகழ்ச்சிகளுக்கு வருவாரா என்று. சரி, குணேந்திர ஓகே, குணரத்னம் நாகமணி மனைவி இல்லை சத்தார், நான் ரத்னம் எழுதுகிறேன் என்று எழுதியிருக்கிறார். நான் மன்னிக்க வேண்டும், நான் ஒரு சின்ன குழப்பம், தனபால சிந்தத்தையும் உங்களையும் சற்று குழப்பிக் கொண்டேன், மன்னிக்க வேண்டும். அதுபோல செல்வின் தாஸ் அவர்கள் வணக்கம் அண்ணா, வாழ்த்துக்கள். வணக்கம் தனபால அண்ணா, வாழ்த்துக்கள் தனபால சுந்தரம் அண்ணா என்று எழுதியிருக்கின்றார். பார்ப்போம். தனபால தனபால சுந்தரம் ஐயா, நீங்கள் அதில் என்டர் ஸ்டூடியோ என்பதை பிரஸ் செய்ய வேண்டும். என்டர் ஸ்டூடியோ என்பதை பிரஸ் செய்தால்
எங்க இருக்குதா?
நீங்கள் எனது கலையகத்தோடு இணைந்து கொள்ள முடியும். சரி, பார்ப்போம் அவரை.
நான் இப்ப உங்களோட பேசுறது கேக்குதா?
எனக்கு நீங்கள் பேசுவது கேட்கிறது. ஆரம்பத்திலிருந்து ஆரம்பத்திலிருந்து நீங்கள் பேசுவது எனக்கு கேட்கிறது. நான் பேசுவதுதான் உங்களுக்கு தெளிவாக கேட்கவில்லை என்று குறிப்பிட்டீர்கள். நீங்கள் பேசுவது எனக்கு தெளிவாகத்தான் கேட்கிறது. நிகழ்ச்சியிலும் அனைவருக்கும் நான் நினைக்கிறேன் அது தெளிவாகத்தான் கேட்கிறது என்று. நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் சொல்லலாம் நிகழ்ச்சி தெளிவாக இருக்கிறதா இல்லையா என்பதை. ஆனால் நான் பேசுவது உங்களுக்கு சற்று தாமதமாக கேட்கிறது. ஆனால் உங்களது போனில் நீங்கள் இணைய முடியுமா? சரி, சரி சொந்தங்களே சொந்தங்களே தொடர்ந்து இணைந்திருங்கள். நான் மீண்டும் இந்த சிக்கலை சரி செய்து கொண்டு வர வர வேண்டியிருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். நான் இந்த நிகழ்ச்சியை மீண்டும் இன்னும் ஒரு சிறிது நேரத்தில், ஒரு ஐந்தாறு நிமிடங்களில் மறுபடியும் ஒரு புதிய நேரலையாக நான் ஆரம்பிக்கின்றேன். அல்லது இதே நேரலையில் நான் ஆரம்பிக்கின்றேன். இல்லை, இதே நேரலையில் ஆரம்பிக்க முடியாது, இன்னும் ஒரு புதிய நேரலையாகத்தான் ஆரம்பிக்க வேண்டும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் சிறிது நேரத்தில் நான் மீண்டும் இந்த நிகழ்ச்சியை ஓடு வருகின்றேன். நன்றி. ஆம்.